Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பொருளாதார உயிரியல் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு. முதல் பத்து கேள்விகள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான். முதல் கேள்வி பாருங்கள், தோட்டக்கலை வரையறு. பதில்கள்லாம் பாருங்கள், ரெண்டு லைன் ஒரு லைனில் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா கேள்விக்கான பதில்களும் எழுதி பாருங்கள். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, பசுந்தாள் உரம் என்பது யாது? ஆறாவது கேள்வி, உயிரி உரங்களின் வகைகளை பட்டியலிடு. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம சாப்டர் வைஸ் அப்லோட் பண்ணிட்டோம். போய் பார்க்காம இருக்கீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். பத்தாவது கேள்வி, மீன்களின் ஊட்டச்சத்து மதிப்பினை விளக்குக. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஏழு கேள்விகள், மொத்தம் இருபத்தி ஓரு மதிப்பெண். பதினோராவது கேள்வி, இரண்டாம் நிலை வளர்ச்சிதை மாற்ற பொருட்கள் யாவை? பன்னெண்டாவது கேள்வி, காய்கறி தோட்டங்களின் வகைகள் யாவை? பதில்கள்லாம் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பதினாறாவது கேள்வி பாருங்கள், மண்புழு வளர்ப்பில் பயன்படும் மண்புழு சிற்றினங்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு பாயிண்ட்ஸ் எழுதுங்க. ஆயுஷ் பதினேழாவது கேள்வி முக்கியமான கேள்வி. அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள், ஏழு கேள்விகள், முப்பத்தைந்து மதிப்பெண்கள் வரும். நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். படம்லாம் கரெக்டாக வரைஞ்சி பாகம் சரியாக புரிங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, காளான் வளர்ப்பு என்றால் என்ன? காளான் வளர்ப்பு முறைகளை விளக்குக. அது என்றால் என்ன எழுதிட்டு அதுக்கு முறைகளை எழுதுங்க. அப்புறமா இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, பயிற்சிவினாக்கள், முக்கியமான வினாக்கள், முந்தைய ஆண்டு கேட்ட கேள்வி வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை?
உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, பல வகை கால்நடை இனங்களை சரியான உதாரணத்துடன் வகைப்படுத்துக. ஆல்ரெடி நம்ம இந்த பாடத்துக்கெல்லாம் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். இருபத்தி மூணாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை வரையறு. அந்த ஹெட்டிங்ஸ் கொடுத்துருவோம், அதுக்கான பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா பாருங்கள். இருபத்தி நாலாவது கேள்வி, உயிரி உரம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நம்ம எடுத்துக்காட்டுகளோடு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த கேள்விகளில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். நீங்கள் mid term test, monthly test exams முடிச்சதும் அதுக்கான வீடியோஸ் கூட நம்ம அப்லோட் பண்ணுவோம் பதில்களோட. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பயிற்சி வினாக்கெல்லாம் நீங்கள் டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்கள். பதில் சரியாக எழுதிருக்கீங்களா அப்படின்னு விடை கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.